ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ளாரல் பஞ்சு தான் பார்க்க போகிறோம். ஒன்றுமே கிடையாது. இது என்னென்னா ரெண்டு மூணு ஃப்ளவர்ஸ் அதுக்கப்புறம் வேறு எலமெண்ட்லாம் சேர்த்து வந்து ஒரு பஞ்சஸாக போடுறது தான் ஃப்ளாரல் பஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது மோஸ்ட்லி வந்து ஃப்ளாரல் அண்ட் அரபிக் டிசைன்ஸில் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஒரு சர்க்கிள் போட்டு ஸ்பைரல் வந்து போட்டுக்கிறேன், ஓகேவா? இந்த மாதிரி சர்க்கிள் போட்டு அதுக்குள்ளே உள்ளே நான் வந்து ஸ்பைரல் போட்டுக்கிறேன். இந்த ஸ்பைரல் போட சொல்ல ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாது, ஓகேவா? ஸோ இப்போ மேலே என்ன பண்ணுறேன் அப்படின்னா பாதி வந்து செமி சர்க்கிள் மாதிரி போட்டுக்கிறேன்னா, ஸோ அந்த செமி சர்க்கிளில் சென்டர்லேருந்து இன்னொரு செமி சர்க்கிள், ஓகேவா? ஸோ இந்த சென்டர்லேருந்து இன்னொரு சர்க்கிள் போடுறேன், பாதியாக சர்க்கிள் கர்வ் மாதிரி போட்டுக்கிறேன். ஸோ இதோட சென்டர்லேருந்து ஆரம்பித்து இந்த மாதிரி கர்வ் போட்டுக்கிறேன். ஸோ இதோட சென்டர்லேருந்து ஆரம்பித்து இன்னொரு கர்வ் போட்டுக்கிறேன். ஸோ இது பார்க்குறதுக்கு இந்த ஸ்பைரல் மாதிரி வரும், ஓகேவா? இது வந்து நீங்கள் அஞ்சு பெட்டல் போட்டுக்கலாம், மூணு பெட்டல் போட்டுக்கலாம், இல்லை நிறைய பெட்டல் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் நிறைய பெட்டல் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கம்மியான பெட்டல்ஸ் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி சர்க்கிளாக போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மறுபடியும் சொல்கிறேன், ஒரு செமி சர்க்கிள் போட்டு அந்த செமி சர்க்கிள் சென்டர்லேருந்து இன்னொரு செமி சர்க்கிள் போடணும். ஸோ பெட்டல்ஸ் வந்து நம்ம நார்மலாக வந்து போடுற மாதிரி தான், நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணால் போட்டுக்கலாம். ரெண்டு கட்டு போட்டுக்கலாம், இல்லை மூணு கட்டு பெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து சிம்பிளான டிசைன்ஸ் தான் போடுறேன். ரெண்டே ரெண்டு மட்டும் போட்டு ஃப்ளாரல் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து ஷேடிங்ஸ் வந்து கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து ஷேடிங்ஸில் தப்பு பண்ணுறீங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அந்த கோனோட டிப்பை வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக இழுத்து விட்டாலே உங்களுக்கு வந்து அந்த ஆரஞ்சு ஷேட் வந்து கிடைக்கும். பட்டு ஒரே இடத்துல வந்து நீங்கள் அழுத்துறீங்க, ப்ரெஷர் கொடுத்துறீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நல்லா போல்டு போல்டாக தெரியும். இப்போ நான் ஃபஸ்ட்டு பெட்டல் போட்டிருப்பேன் பாருங்கள், அதுக்குமே மேலே இருக்கிறதுலாம் லைட்டாக இருக்கா? ஸோ அந்த லைட்டாக இருக்க மாதிரி தான் போடணும். ஸோ மேலே வந்து நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், அவுட்லைன் கொடுப்போம்ல. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக ப்ரெஷர் கொடுத்து நான் அவுட்லைன் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து நான் அவுட்லைன் வந்து போட்டுக்கிறேன். அவுட்லைன் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஃப்ள ஃப்ளவரோட சென்டர்லேருந்து மறுபடியும் ஒரு ஸ்பைரல் போடுறேன். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ரெண்டு மூணு ஃப்ளவர்ஸ் வந்து ஒன்றா சேர்த்து கனெக்டிங் எலமெண்ட்டோடு போட சொல்ல இது வந்து ஒரு பஞ்சஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இது பேர் வந்து ஃப்ளாரல் பஞ்சஸ். ஸோ இந்த மாதிரி நான் ஸ்பைரல் போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து ஹம்ஸ் போடுறேன். ஹம்ஸ் வந்து எல்லாமே ஒரே சைஸாக தான் போடணும். நெக்ஸ்ட் லேயரும் நான் வந்து ஹம்ஸ் போட்டுக்கிறேன். ரெண்டு லேயர் வந்து ஹம்ஸ் போட்டுக்கிறேன். ஸோ எல்லாமே ஒரே சைஸில் போடுங்க, ஒன்று பெருசாக ஒன்று சின்னதாக போடாதீங்க. அப்புறமா வந்து இந்த ப்ரெஷர் வந்து லைட்டாக கொடுத்து போடுங்க, ஓகேவா? ஸோ இதுக்கு மேலே வந்து நான் டாட் வைக்கிறேன். ஒரே இடத்துல நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா டாட் வந்து ஃபார்ம் ஆகிடும்.
ஸோ ஹம்ஸ் வந்து லைட்டான ப்ரெஷர் கொடுத்து தான் போடணும். நீங்கள் நிறைய ப்ரெஷர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும், அப்போ வந்து நல்லா இருக்காது. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே அந்த மாதிரி மறுபடியும் ஸ்பைரல் போட்டு ஒரு சர்க்கிள் போட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஹம்ஸ் போடுறேன். நான் போடுற ஹம்ஸ் எல்லாமே ஒரே சைஸாக தான் இருக்கும் பாருங்கள். ஒன்று பெருசு ஒன்று சின்னதுன்னு இருக்காது. ஸோ நீங்கள் வேணால் சின்ன சைஸில் வேணால் நீங்கள் சின்ன சைஸில் போடலாம். இல்லை கொஞ்சம் லென்த்தாக போடுறதா இருந்தால் கூட நீங்கள் லென்த்தாக போட்டுக்கலாம். பட் நீங்கள் என்ன ஸ்டார்டிங்கில் போடுறீங்களோ அது வரைக்கும் கடைசி வரைக்கும் அதே மாதிரி தான் போடணும். ஸோ மேலே வந்து இந்த மாதிரி நான் ரெண்டு லேயர் ஹம்ஸ் போட்டு அதுக்கப்புறம் டாட் வச்சுக்கிறேன். ஸோ இந்த இடம் கேப்பாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதில் வந்து நான் லீவ்ஸ் போட போகிறேன். இந்த மாதிரி நம்ம நார்மலாக போடுற மாதிரி லீவ்ஸ் வந்து போட்டுக்கிறேன். பெண்ட் பண்ணி போட்டுட்டு சென்டரில் ஒரு லைன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் உள்ளே வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக வந்து நான் வந்து லைன்ஸ் கொடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் சின்ன இடத்துல லைன்ஸ் போட்டாலுமே வந்து நீங்கள் வந்து லிஃப்ட் பண்ணி தான் போடணும். இப்போ இந்த இது வந்து நான் லிஃப்ட் பண்ணி தான் போடுறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் தூக்கி தான் வந்து லைன் போடணும். ஸோ லைன் எங்கே போட்டாலுமே வந்து லிஃப்ட் பண்ணி தான் போடணும். ஸோ இந்த மாதிரி லீவ் போட்டுக்கிறேன். பக்கத்துலேயே வந்து இன்னும் கொஞ்சம் லீவ்ஸ் வந்து நான் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு பஞ்சஸ் அப்புறம் வந்து மூணு பஞ்சஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ எத்தனை லீஃப் வேணால் போட்டுக்கலாம். இந்த மாதிரி சென்டரில் வந்து ஒரு மாதிரி கர்வ் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்பைரல் மாதிரி பாதி ஸ்பைரல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் லைன் போட்டு டாட் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி லைன் போட்டு டாட் வச்சுக்கிறேன். இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி போட்டு நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா லைட்டாக ப்ரெஷர் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக ப்ரெஷர் கொடுக்குறேன். திருப்பி லைட்டாக கொடுக்குறேன். இது பார்க்கறதுக்கு லீவ்ஸ் மாதிரி தான் இருக்கும். லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரெஷர் அதிகமாக கொடுங்க. ப்ரெஷர் அதிகமாக கொடுத்துட்டே வாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி நீட்டாக லைட்டாக விட்டுருங்க. ஓகேவா? ஸோ கம்மியாக ப்ரெஷர் கொடுங்க, அதிகமாக ப்ரெஷர் கொடுங்க, கம்மியாக ப்ரெஷர் கொடுத்துட்டே வந்து லைன் மாதிரி விட்டுடணும். ஓகேவா? ஸோ ப்ரெஷர் டெக்னிக் சொல்லி கொடுத்தேன்ல, ஸோ அந்த அதில் போடுற லீவ்ஸ் மாதிரி தான் இதுலேயும் போடுறேன். லைட்டாக அதுக்கப்புறம் வந்து நல்லா ப்ரெஷர் பண்ணி அதுக்கப்புறம் லைட்டாக கொண்டு வரணும். ஓகேவா? ஸோ நீங்கள் ப்ரெஷரிங் கண்ட்ரோல் கரெக்டாக பண்ணிங்க அப்படின்னா அந்த லீஃப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ இந்த இடம் மறுபடியும் கேப்பாக இருக்குது. ஸோ இதுலேயுமே நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஸ்பைரல் போட்டு ஒரு சர்க்கிள் போட்டு ரெண்டு லேயர் வந்து ஹம்ஸ் போட்டுக்கிறேன். ஸோ இது பார்க்க சொல்ல ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ரெண்டு மூணு ஃப்ளவர்ஸ் வந்து இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு பேர் வந்து பஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நான் டாட் வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி டாட் வந்து வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் சென்டரில் போட்டுக்கலாம். சில பேர் வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து பிடிக்காது, எனக்கு ஒரு சிம்பிளான ஃப்ளவர் மட்டும் போட்டு கொடுங்க அப்படின்னா நீங்கள் சென்டரில் பாமில் வந்து இந்த டிசைன்ஸ் போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி தான், பட் வந்து இதோட கொஞ்சம் வந்து மாடிஃபை பண்ணி வேறு டிசைன்ஸ் வந்து நம்ம போட போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சர்க்கிள் போட்டுக்கோங்க. நிறைய பேர் சர்க்கிளுமே மிஸ்டேக் பண்ணுறீங்க. என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொல்கிறேன் இருங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரையாங்கிள் போட்டு போட்டு உள்ளே வந்து ஃபினிஷ் பண்ணாமல் உள்ளே ட்ரையாங்கிள் அப்படியே பாதி பாதியாக விட்டுட்டு வரணும். ஓகேவா? ஒரு சர்க்கிள் போடுங்க, ட்ரையாங்கிள் ஷேப் போடுங்க, பட் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாதீங்க. அப்படியே க்ளோஸ் பண்ணாமல் இன்னொன்று இன்னொன்று போட்டு வாங்க. இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி மூணு ஷேப்பில் வந்து த்ரீயாக பிரித்து போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ சர்க்கிளில் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னா பாதி சைடு பாதி பாதியாக போடுறீங்களா, அப்போ வந்து ஒரு சைடு வந்து அதிகமாக ப்ரெஷர் கொடுத்துட்றீங்க, இன்னொரு சைடு வந்து லைட்டாக ப்ரெஷர் கொடுக்குறீங்க. அப்போ ஃபினிஷிங் வந்து நல்லா வரலை. ஓகேவா? ஸோ அதை மிஸ்டேக் மட்டும் பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுறேன் அப்படின்னா போல்டு பண்ணிடுறேன் அந்த மூணு ஷேப்பு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெட்டல்ஸ் வந்து ஒரு த்ரீ கட் பண்ணி இந்த மாதிரி பெட்டல்ஸ் நான் போட்டுக்கிறேன். ஃப்ளவர் நீங்கள் எத்தனை பெட்டல்ஸ் வேணால் பெ போட்டுக்கலாம். இதுக்குள்ளே ஷேடிங் பண்ணிக்கிறேன். லைட்டாக ஷேடிங் பண்ணுங்கள். ஓகேவா? டார்க்காக ஷேடிங் பண்ணாதீங்க. ஷேடிங் வந்து லைட்டாக இருக்கணும். போல்டு பண்ண சொல்ல நீங்கள் வந்து நல்லா போல்டு பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே நல்லா தெரியும். ஓகேவா? இந்த மாதிரி லைட்டாக ஷேட் பண்ணிக்கோங்க. ஷேடிங் வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பட் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஷேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே நான் வந்து போல்ட் பண்ணி அந்த பெட்டல்ஸ் வந்து கொண்டு வந்துடுறேன். ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், முன்ன முன்னது எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ போல்டிங் தான் ரொம்ப முக்கியம். போல்டிங் வந்து பார்த்து பண்ணுங்கள். ஷேடிங்கும் போல்டிங்கும் போட்டிங்க, கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா அந்த ஃப்ளவர் வந்து கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி ஃப்ளவர் போட்டு நான் ஃபுல்லாகவே வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கேருந்து இந்த மாதிரி ஒரு கிராஸாக ஒரு லைன் போடுறேன். அதுக்கப்புறம் இங்கேருந்து அப்படி லைன் போடுறேன். இது பார்க்குறதுக்கு டைமண்ட் ஷேப்பில் வந்து லைன் போடணும். ஓகேவா? இந்த பெட்டல்ஸில் வந்து பெட்டல் சைடு வந்து லைன் பண்ணக்கூடாது, பட் ஒரு சைடு வந்து கேப் பெட்டல்ஸ் இருக்கணும். இந்த மற்ற மூணு சைடை வந்து இந்த மாதிரி லைன் போடணும். இது பார்க்குறதுக்கு வந்து டைமண்ட் ஷேப்பில் இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு மேலேயும் இன்னொரு வந்து லைன் போட்டுக்கிறேன். ஸோ என்னோடய கை வந்து மேலே இருக்க ட்ரைபாட் வந்து இடிக்குது. ஸோ அதனால தான் நான் லைன் வந்து என்னால் சரியாக போட முடியல. நீங்கள் போட சொல்ல க கரெக்டாக வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? நான் க கை வச்சு கரெக்டாக போட சொல்ல என்ன ஆகுதுன்னா மேலே வந்து ட்ரைபாட் இடிக்கிறதுனால என் கையை ஃபுல்லாக மறைஞ்சிக்குது. ஸோ இப்படி போட்டால் தான் உங்களுக்கு தெரியுது. அதனால தான் நான் அந்த மாதிரி போடுறேன். நீங்கள் லைன் போட சொல்ல கரெக்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஹம்ஸ் வந்து போடுறோம். ஓகேவா? இது ஃபுல்லாகவே இந்த ஹம்ஸ் வந்து எல்லாமே ஒரே சைஸில் போடுங்க. லைட்டான ஷேடில் வந்து போடுங்க. லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து போடுங்க. இந்த இடத்துல என்ன பண்ணுறேன், ஒரு லேயர் ஹம்ஸ் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்பைரல் போட்டு கர்வ் போட்டு ஒரு லேயர் வந்து ஹம்ஸ் போட்டுக்கிறேன்.
ஸோ லீஃப் அதே மாதிரி தான், இந்த மாதிரி பாதி ப்ரெஷர் அதிகமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கம்மியாக கொடுங்க. சப்போஸ் வந்து சில பேருக்கு வந்து இந்த மாதிரி போட வரல அப்படின்னா அது இந்த மாதிரி கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து அவுட்லைன் வரைஞ்சிட்டு உள்ளே போல்டு பண்ண சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அதே ஃபீலிங் தான் கொடுக்கும். உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி அவுட்லைன் வரைஞ்சிட்டு உள்ளே வந்து போல்டு பண்ணிக்கோங்க அந்த லீஃப் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இங்கேயும் வந்து ரெண்டு வந்து ஸ்பைரல் வந்து போட்டுக்கிறேன். கேப்பாக இருக்கனால இந்த இடத்துல ரெண்டு ஸ்பைரல் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த பெட்டல்ஸில் ஸ்டார்ட் அந்த இடத்துல வந்து ஹம் ஸ்பைரல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹம்ஸ் போடுறோம். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து மறுபடியும் நான் டாட் வச்சுக்கிறேன். ரெண்டு லேயர் வந்து டாட் மேலேயும் கீழேயும் டாட் வச்சுக்கிறேன். அந்த டாட்டை கனெக்ட் பண்ணி மேலே போட்ட மாதிரி இந்த இடத்துலையும் வந்து நான் வந்து லைன்ஸ் வந்து போட்டுக்கிறேன். ஓகேவா? ஸோ லைன் வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. ஸோ டபுள் லைனாக நான் அது கொடுத்துக்கிறேன். ஓகே, டபுள் லைன் கொடுத்துட்டு உள்ளேயும் வந்து நம்ம வந்து லைன் கொடுத்துக்கிறேன். அப்புறம் மேலேயும் வந்து லைன் கொடுக்குறேன். ஸோ சென்டரில் டபுள் லைன் இருக்கணும். அதை சுற்றி இருக்க லைன் வந்து மெலிசான லைன் வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ உள்ளே வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இதுக்கு மேலே வந்து ஹம்ஸ் வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ ஹம்ஸ் பாருங்கள் எல்லாமே ஒரே சைஸில் தான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண எல்லாமே ஒரே சைஸில் உங்களுக்கே வந்துடும். ஓகேவா? ஸோ ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப பண்ணணும். ஸோ உள்ளே வந்து இந்த மாதிரி லைன் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த லைனுமே வந்து நான் லிஃப்ட் பண்ணி தான் போடுறேன். ஸோ இந்த இடத்துல இருக்கிற வந்து ஃபுல்லாகவே நான் ப்ரெஷர் கொடுத்து போல்டு பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே ப்ரெஷர் கொடுத்து போல்டு பண்ணிக்கோங்க. ஸோ சென்டரில் கேப்பாக இருக்குமா, ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. ஒரு சென்டரில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு போகிற லைனில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க லென்த்து. ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சமாக லென்த்து வந்து கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டாட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டாட் வச்சு கீழே வந்து பார்க்குறதுக்கு ஹேங்கிங்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ மேலே வந்து கொஞ்சம் காலியாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பை ஸ்பைரல் போட்டுட்டு மேலே வந்து ஒரு பெண்டு மாதிரி போ கர்வ் மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஹம்ஸ் போடுறேன். அது பக்கத்தில் வந்து இந்த மாதிரி இன்னொரு லேயரும் வந்து ஸ்பைரல் போட்டுட்டு அதுக்கு மேலே ஸோ இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி பெண்ட் போட்டுக்கிறேன்ல, அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி மூணு லேயர் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் போல்டு பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இதுக்கு மேலே அப்படியே வந்து பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி மூணு வாட்டி போட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல லீஃப் வந்து வரைஞ்சிக்கிறேன் ஷேப். ஓகேவா? லீஃபோட ஷேப் அந்த மாதிரி வந்து பெருசு சின்னது அப்படின்னு போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி நான் வீடியோவில் உங்களுக்கு பார்த்தாலே புரியும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி போட்டுட்டு உள்ளே வந்து போல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே போல்டு பண்ணிக்கோங்க. ஸோ இது நான் போட்டது உங்களுக்கு புரிஞ்சுது.